டீ குடிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. பூர்விகாவுக்கு போலாமா? அவன் இந்த கடையில வந்து நிப்பாட்டி விட்டான் அவன். கேட்டு பாக்கமா? தம்பி ரொம்ப லேட்டாகுமா?
முடிஞ்சுச்சு, அவ்வளோதான்.
ஆட்டோ வேற வெயிட்டிங் இன்னைக்கு.
வேலையா இருந்தா கூப்பிடுறாரு.
வண்டியில கேமரா ஆன் ஆகாதா?
கேமரா உள்ளதானே இருக்கு.
அங்கதான் அண்ணா, அங்கதான் வந்திருக்கேன். அண்ணா அங்கதான் அண்ணா இருக்கேன். மீன் மார்க்கெட் பக்கத்துல இருக்குல்ல, அங்கதான் வந்திருக்கேன். ஸ்ரீ பிரதர் எனக்கு தோசை வாங்கி அனுப்பி விடுங்க. இன்னும் சாப்பிடல, 10 மணிக்கு சாப்பிடுவேன். மொபைல் அமலா பூர்விக் அங்கதான் இருக்கேன். ஸ்ரீ உங்களுக்கு எப்படி தெரியும் ஸ்ரீ? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுக்கா. அந்த முதல் கடையில் கொடுங்க. முதல் கடையில கொடுக்காம இங்க ரெண்டாவது கடையை வந்து பூந்தாச்சு. அந்தாண்ட போட்டுமா? டீ குடிச்சிட்டு வருமா? டீ குடிச்சிட்டு வருமா? அம்மு போயிட்டாங்க போல தங்கச்சி. ஆமா ஆமாக்கா. தோசை வாங்க வெயிட் பண்ணு, பார்சல் வர வரைக்கும். தங்கச்சி சுத்தி காட்டுங்க. அக்கா இது சின்ன கடைக்கா இது.
கவிதா வா, டீ குடிச்சிட்டு வரும். வா, தலையை சுத்துது எனக்கு. இல்லை நீங்க பாருங்க, நாங்க டீ குடிச்சிட்டு வரோம். வந்து பண்ணுங்க.
இந்த மாசம் 18ஆம் தேதி வரணுங்களா?
கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. ஹலோ, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. கொஞ்சம் தள்ளிக்கோங்க தம்பி. டீ குடிச்சிட்டோமா? பார்க்க வேற இந்த டீ கடை இங்க இருக்குங்க. மொபைல் செக் பண்ணணும். பண்ணி தருவாங்களா? மொபைல் சரி பண்ணி தருவாங்களா?
அவங்க வெளில போயிருக்காங்கக்கா, வர ஒரு 10 நிமிஷம் ஆகும். உட்காருறீங்களா? அவங்க
நாங்கள் அந்தாண்ட கடைக்கே போயிட்டு அதனால தான் இங்கே வந்தோம். சரி இங்கே காட்டிக்கலாம்.
சர்வீஸ் ஆள் இருக்காங்க, வெளில போயிருக்காங்க, டீ கடைக்கு வர.
வந்துருவாங்களே.
ஆ உட்காரு.
சர்வீஸ் இல்லைம்மா, இந்த சைடு பட்டன் போயிடுச்சு. ஆ மொபைல்.